KaniTamil 24 பன்னாட்டு மாநாடு. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் முன் தோன்றிய மூத்த தமிழ் என்பது போல மொழிகளிலுமே தொன்மையான மொழி தமிழ் மொழி. உலகளவில் தமிழ் மொழி நிலைத்து நின்றாலும் 1937களில் தமிழ் மொழிக்கு எதிராக நடைபெற்ற மொழி திணிப்பால் தமிழ்நாட்டில் ஒரு மொழி போரை தொடுக்க வேண்டிய கட்டாயமானது. ஆதி கூட்டத்தின் மொழி திணிப்பை தடுக்க சிறை சென்று தமிழ் மொழியை காக்க பெரும் பங்காற்றியவர்கள் திராவிடத்தின் சிற்பிகளான பெரியார் அவர்களும் அவர் வழி நின்ற பேரறிஞர் அண்ணா அவர்களும். அந்த வகையில் உலகின் பிற நாட்டாரின் தாய்மொழியாய் தமிழ் இருந்திருக்குமேயானால் அது இந்நேரம் உலக பொதுமொழியாய் அமைந்திருக்கும் என்ற அண்ணாவின் சொல்லுக்கேற்ப திராவிட வம்சாவளி வரிசையில் தமிழ் மொழியை தன் உயிரினும் மேலான மூச்சாய் கருதி தமிழ் மொழிக்கென தனி பாதையை உருவாக்கி தமிழ் மொழியை இந்திய மொழிகளிலேயே அதிகாரப்பூர்வமாக செம்மொழியாக அறிவிக்கச் செய்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். தமிழ் மொழிக்காக அவர் செய்த முயற்சிகளும் சாதனைகளும் ஏராளம். அதில் ஒன்றுதான் உலகில் இன்றும் தமிழ் முன்னே நிற்க பல வகைகளில் விதை போட்ட 1999ஆம் ஆண்டு அவர் நடத்திய தமிழ் இணையம் 99 மாநாடு. தமிழ் இணையம் 99 மாநாட்டுக்கு பிறகான காலகட்டத்தில் தொழில்நுட்பம் அடைந்திருக்கும் வளர்ச்சி அபரிவிதமானது. அந்த வகையில் புதிய தலைமுறையினருக்கு செயற்கை நுண்ணறிவு குறித்து தொழில்நுட்ப யுகத்தில் தமிழுக்கான இடத்தினை வலுப்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் கலைஞர் வழியில் நல்லாட்சி புரிந்து கொண்டிருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தமிழ் இணையம் 99 மாநாடு வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்பட்டு 25 ஆண்டுகளுக்கு பிறகு இளம் திறமைகளை அடையாளம் காணுதல் உள்ளிட்ட இலக்குகளோடு கணித்தமிழ் 24 பன்னாட்டு மாநாட்டை அறிவித்திருக்கிறார். தொழில்நுட்பத்தில் மொழியின் முக்கியத்துவம் அதிகரிக்க தொடங்கியிருக்கும் பல்வேறு பரிமாணங்களை வெளிக்கொண்டு வரும் நிகழ்வாக இந்த மாநாடு நடைபெறுகிறது. செயற்கை நுண்ணறிவு அதிக அளவில் மொழி மாதிரிகளை உருவாக்குதல், டிஜிட்டல் உள்ளடக்க உருவாக்கம், கற்றல், கற்பித்தல், தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்வேறு தளங்களில் இந்த பன்னாட்டு மாநாடு அடுத்த வரும் சவாலான தொழில்நுட்ப யுகத்தை எதிர்கொள்வதற்கான அடித்தளமாக அமைந்திருக்கிறது. உலகின் வெவ்வேறு நாடுகளில் இருந்து மொழி ஆர்வலர்கள், பேராசிரியர்கள், ஆய்வாளர்கள், கருத்தியல் வல்லுநர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள் இம்மாநாட்டுக்கு வருகை புரிந்திருக்கிறார்கள். செறிந்த இலக்கண வளமும் தொன்மையின் தனித்துவமும் நனிசூழ்ந்த நல்லறமும் நம் தமிழ் மொழி என் நாட்டவரின் வருகையால் இன்னும் சிறப்புறும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. உலகமெல்லாம் தமிழ் வேகமாய் கிளைப்பரப்பி டிஜிட்டல் தொழில்நுட்பங்களில் இன்னும் ஆழமாய் வேரூன்றும். இனி உலகின் எல்லா மொழிகளுக்கும் நிகராக எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், இனி எல்லா தொழில்நுட்பங்களிலும் தனித்தன்மை பெற்று விளங்குவதற்கு கணித்தமிழ் பன்னாட்டு மாநாடும் அதற்கு எந்நாட்டவரின் வருகையும் ஆகச்சிறந்த அடித்தளமாய் அமைந்திருக்கிறது. இந்தியாவிலேயே வேறு எந்த மாநிலமும் மொழிக்காக முன்னெடுக்காத ஒரு மாபெரும் திட்டத்தை தமிழ் மொழியை காப்பதற்கும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வதற்கும் இந்த மாபெரும் பன்னாட்டு கணித்தமிழ் மாநாட்டை முன்னோடியாக முன்னின்று செயல்படுத்துவதில் பெருமை கொள்கிறது தமிழ்நாடு அரசு.